ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இன்ஸ்டண்ட்டாக பூண்டு சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். நான் ஒரு ரெண்டு முழு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பல் இருக்கும். தோலை உரிக்கணும்னு தேவை கிடையாது. இந்த தலையையும் வாலையும் மட்டும் கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எண்டை மட்டும் கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அதை அப்படியே ஒரு மிக்சர் ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இடையில இடையில மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்பவும் கொர கொரப்பாக இல்லாமல், அந்த மாதிரி ரொம்பவும் பேஸ்ட்டாக அரைக்காமல் இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இதை ஒரு மிக்சிங் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இது கூட நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவைப்பட்டுச்சுன்னா திரும்பவும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ரொம்ப உரைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம நல்லெண்ணெயை எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருந்துட்டு இந்த பூண்டு சட்னியை நம்ம இட்லி, தோசை இது கூட சர்வ் பண்ணலாம். மிளகாய்த்தூள் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி, ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.